மத்திய அரசால் அங்கீகரிக்கப்பட்ட டிராவல்ஸ் டூர் ஆபரேட்டர்ஸ் மட்டும் ஹஜ்ஜுக்கு அழைத்து செல்லக்கூடிய ஹஜ்ஜு பயண ஏற்பாட்டாளர்களை மட்டும் தேர்ந்தெடுக்கவும். போலிகளை நம்பி ஏமாந்துட வேண்டாம் அல்லது உங்களுடைய மன உளைச்சலுக்கு ஆளாயிட வேண்டாம். ஆகவே தேர்ந்தெடுத்து புக்கிங் செய்யும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
அந்த ட்ரஸ்ட்ல இருந்து எத்தனை பேர் வந்து ஆண்டுக்கு?
அங்கீகாரம் பெற்ற நிறுவனங்களுக்கு மத்திய அரசு அரசு முத்திரையுடன் எங்களுக்கு வந்து லைசன்ஸ் பேப்பர் லைசன்ஸ் பேப்பர் எங்களுக்கு கொடுக்குறாங்க. அது எங்க ஆபீஸ்கள்ல நாங்க இது ஃப்ரேம் பண்ணி வச்சிருப்போம். அதனால ஹஜ் புக்கிங் செய்யக்கூடிய ஹாஜிகள் எந்த கம்பெனிக்கு போறீங்களோ அந்த கம்பெனி மேல லைசன்ஸ் இருக்குதா, இந்த ஆண்டு வழங்கப்பட்ட லைசன்ஸ் ஒவ்வொரு ஆண்டும் புதுசு புதுசா புதுப்பிப்பாங்க. இந்த ஆண்டு வழங்கப்பட்ட லைசன்ஸ் தான் பார்த்து நீங்க புக் பண்ணுன்னு கேட்டுக்கொள்கிறோம். எல்லாருக்கும் வந்துருச்சு.
எல்லாருக்கும் வந்துருச்சு.
இந்த ஆண்டுக்கான லைசன்ஸ் எல்லாத்துக்கும் வந்துருச்சு. யாரும் வந்து இன்னும் வரல, இன்னும் ஒரு வாரத்துல வந்துடும், பத்து நாள் வந்துரும் சொன்னா அவங்க போலின்னு நினைச்சீங்க.
தமிழ்நாடு ஹாஜிகளுக்கு விமான நிலையம் அருகில் ஹஜ் இல்லம் துவங்கிய நமது மாண்புமிகு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களுக்கு தமிழ்நாடு ஹஜ் ஏற்பாளர்கள் சங்கத்தின் சார்பில் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இன்ஷா அல்லாஹ் மற்ற விஷயங்கள் நம்முடைய.
தொடர்ந்து இவ்வாண்டு ஹஜ்ஜி சம்பந்தமான ஹஜ் யாத்திரை செல்ல இருக்கக்கூடிய மக்களுக்காக ஒரு முக்கியமான செய்தியை சொல்ல விரும்புகிறோம். ஏனென்றால் இதுவரை ஹஜ் வரலாற்றிலே எப்படிப்பட்ட நடைமுறை நடக்கும் என்றால், ஒவ்வொரு ஆண்டும் மே அல்லது ஜூன் மாதம் ஹஜ் யாத்திரைக்காக செல்லக்கூடிய பயணிகள் புறப்படுவார்கள். நாங்கள் அவர்களை ஒருங்கிணைத்து அழைத்து செல்வோம். அப்படி புறப்படுவதற்கு மே ஜூன் மாதங்களில் புறப்படுவதற்கு பத்து நாட்கள் முன்பு வரை விண்ணப்பிப்பார்கள். அரசு எங்களுக்கு வழங்கிய கோட்டா எங்களிடம் இருக்கும். அந்த விண்ணப்பத்தின் பேரில் நாங்கள் விண்ணப்பத்தை பதிவு செய்து அவர்களை அழைத்து செல்வோம். இதுதான் காலாண்டு காலம் ஆண்டாண்டு காலமாக நடந்து வந்த நடைமுறை. இந்த நடைமுறைக்கு இல்லா நடைமுறைக்கு அப்பாற்பட்டு இந்த ஆண்டு வரலாற்றில் முதல் முறையாக மத்திய அரசு ஒரு அறிவிப்பு செய்திருக்கிறார்கள். அதாவது ஹஜ் காலத்திற்கு சுமார் ஐந்து மாதங்களுக்கு முன்பே, ஹஜ் காலம் என்பது மே ஜூன்ல, அதற்கு ஐந்து மாதங்களுக்கு முன்பே, அதாவது வரக்கூடிய ஜனவரி பதினைந்தாம் தேதிக்குள் இவ்வாண்டு ஹஜ் செய்யக்கூடிய அத்தனை யாத்ரீகர்களும் பதிவு செய்து முடித்து விட வேண்டும். ஜனவரி பதினைந்துக்கு அப்புறம் பதிவு செய்பவர்கள் ஹஜ் செய்ய முடியாது, அவர்கள் விண்ணப்பம் ஏற்றுக்கொள்ள முடியாது என்ற ஒரு அதிரடி உத்தரவை வரலாற்றில் முதல் முறையாக, இதுவரை இல்லாத ஒரு நடைமுறையாக முதன் முதலாக மத்திய அரசு அறிவிக்கிறார்கள். ஆனால் இதை பற்றி பொதுமக்களுக்கு இந்த விஷயம் தெரியாததினால் பொதுமக்கள் கவனக்குறைவாக இருக்கின்றார்கள். ஆகவே நாங்கள் பொதுமக்களிடத்தில் கேட்டுக்கொள்ளக்கூடிய மிக முக்கியமான அழுத்தமான செய்தி என்னவென்றால், வரக்கூடிய ஜனவரி பதினைந்தாம் தேதிக்குள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஹஜ்ஜுக்கு செல்லக்கூடிய ஹாஜிகள் தயவு செய்து தங்களுடைய விண்ணப்பங்களை பதிவு செய்து முடித்துவிட வேண்டும். ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி பதினைந்துக்கு பிறகு வரும் எந்த விண்ணப்பமும் ஏற்றுக்கொள்ளப்படாது என்பதனால் தயவு செய்து இவ்வாண்டு ஹஜ்ஜுக்கு செல்லக்கூடிய யாத்ரீகர்கள் ஏமாற்றத்தை தவிர்க்க, அவர்கள் ஏமாந்து விடாமல் கவனமாக இருந்து ஜனவரி பதினைந்துக்குள் தங்களுடைய ஹஜ் பதிவை முடித்துவிட வேண்டும் என்பது எங்களுடைய சங்கத்தின் சார்பாக நாங்கள் வைக்கக்கூடிய விழிப்புணர்வு கோரிக்கையாகும்.